முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சமயபுர மாரியம்மன் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, samayam என்றால் சரியான நேரம் என்ற பொருளை குறிக்கின்றது. ஆக இந்த அம்பிகையானவள் நம்மையெல்லாம் சரியான நேரத்தில் காத்து ரட்சித்து அருள்பாலித்து வரக்கூடிய காரணத்தினால் சமயபுர மாரியம்மன் என்ற திருநாம பெயரோடு அடியார்கள் அன்போடு valipadu செய்து வருகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சமயபுர மாரியம்மன் என்பவள் உக்கிரமான அம்பிகை என்றாலும் அன்பர்களுக்கு அன்பான அன்னையாகவே அருள்பாலித்து வருகின்றாள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் நமது சமயபுர மாரியம்மன் அன்புக்கு மட்டுமே கட்டுப்படக்கூடியவள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அன்பு நிறைந்த உள்ளத்தோடு அடியார்கள் ஒரு முறை கூப்பிட்டாலும் கூப்பிட்ட குரலுக்கு உடனே அருள்பாலிக்கக்கூடிய அன்பு தெய்வமாகவே நமது சமயபுர மாரியம்மன் விளங்கி வருகின்றாள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது பக்கம் தர்மம் இருந்தால் இந்த அன்னையின் அருள் என்பது குறையில்லாமல் குறையாமல் பரிபூர்ணமாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அடியார்களால் என்ன பானகம் செய்ய முடியுமோ அந்த பானகத்தை அன்போடு செய்து அன்னைக்கு படைத்து ஏழை எளியோர்களுக்கு தானம் செய்து வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆதியில் தமிழ் பூசை முறையில் தான் இந்த சமயபுர மாரியம்மனை valipadu செய்து வந்தார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சமயபுர மாரியம்மன் என்ற திருநாம பெயரிலே அடியார்களுக்கு அன்னதானம் செய்து வரக்கூடிய அத்துணை அடியார்களினுடைய அன்பு இதய கூட்டிலும் நமது சமயபுர மாரியம்மன் என்பவள் பரிபூரணமாக உறைந்து இருப்பாள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது சமயபுரத்து மாரியம்மனை நமது வீட்டு பூசாரியில் வைத்து valipadu செய்து வரலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள் தாராளமாக எந்த ஒரு தயக்கமும் இன்றி நமது சமயபுர மாரியம்மனை நமது வீட்டு பூசை அறையிலே வைத்து valipadu செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஒரு கூடுதல் தகவலாக, ஏற்றத்தாழ்வு இல்லாத மனிதர்களின் மனதில் இந்த அன்னை என்பவள் பரிபூரணமாக நித்தம் வாசம் செய்வாள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களை, நமது வாழ்வில் என்ன நடந்தாலும் சமயபுரத்தாலே சகலத்துக்கும் சாட்சியாக இருந்து நம்மை காத்து ரட்சித்து அருள்பாலித்து வருகின்றாள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கும் பொழுது அன்னை நம்மை ஒருபொழுதும் கைவிட மாட்டாள் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த பல்வேறு காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.